நம்ம வேலூர் பக்கமாக இருக்க திருவலம் அயன் பிரிட்ஜில் நிறைய படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருவலம் அயன் பிரிட்ஜோட வரலாறு தான் பார்க்க போகிறோம். நம்ம அயன் பிரிட்ஜோட உண்மையான பேர் என்னன்னா ராஜேந்திர பாலம். இது எதற்காக கட்டினாங்கன்னா சென்னை டு மும்பை போக்குவரத்துக்காக இந்த பாலத்தை பொன்னையாற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. மெட்ராஸை சார்ந்த JH Tarapur என்ற இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் இந்த பிரிட்ஜை கட்டி முடிச்சிருக்காங்க. எப்போனா 1935இல் ஸ்டார்ட் பண்ணி 1939, அதாவது கிட்டத்தட்ட 4 வருஷத்தில் 1200 ஒர்க்கரை வச்சு இந்த வேலையை முடிச்சிருக்காங்க. இந்த வேலையை முடிக்க 10,000 டன் இரும்பு தூண்களையும் சட்டங்களையும் இங்கிலாந்துலேருந்து இறக்குமதி பண்ணி வெல்டே பண்ணாமல் 2 லட்சம் ஸ்க்ரூ அண்ட் போல்டை வச்சு இந்த தூண்களையும் சட்டங்களையும் இணைச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. 4.64 மீட்டர் நீளமும் 7.5 மீட்டர் அகலமும் கொண்ட அரை கிலோமீட்டர் பிரிட்ஜுங்க இது. அப்போவே 2 பஸ்ஸு போகிற அளவுக்கு பிளான் பண்ணி தான் இந்த பிரிட்ஜை கட்டியிருக்காங்க. சென்னை பிரீமியரான ராஜகோபாலாச்சாரியார் தான் இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு 2 தமிழ் படத்தில் இந்த பிரிட்ஜை காட்டியிருக்காங்க. ஒன்று ஆட்டுக்கார அலமேலு, இன்னொன்று உதயம் NH4. Tamil, Telugu, Hindi போன்ற படங்கள்லாம் இந்த பிரிட்ஜில் எடுத்திருக்காங்க. 85 வருடம் பழமையான பிரிட்ஜு நம்ம வேலூரில் இருக்கிறது நம்மளுக்கு பெருமை தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.